சேரம்பாடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணிகளுக்கு மனநல ஆலோசனை முகாம் நடைபெற்றது. ஏகம் ஃபவுண்டேஷன், ஆல் the children ஆகியன சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுகாதார ஆய்வாளர் கனியேந்திரன், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் பத்மினி, ஊராட்சி கவுன்சிலர் பார்வதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கு சுகாதார நிலைய மருத்துவர் ஸ்ரீநிதி தலைமை தாங்கி பேசும்பொழுது, ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணிகளுக்கு ஆரம்ப கட்டம் முதல் பதிவு செய்து தொடர் சிகிச்சை வழங்கப்படுகிறது. கர்ப்ப காலத்தில் தொடர் பரிசோதனை மற்றும் மருந்துகள் வழங்கப்படுகிறது. முறையான சிகிச்சை எடுத்துக்கொண்டால் நலமான குழந்தை பெற முடியும் என்றார். பிரம்மகுமாரிகள் அமைப்பின் நிர்வாகியும் மனநல ஆலோசகருமான ரேணுகா பேசுகையில், மனது எதை நோக்கிய பார்வை கொண்டிருக்கிறோமோ அதையே எண்ணங்கள் பிரதிபலிக்கும். கர்ப்பிணிகள் ஆன்மீக கதைகள், அறிவியல் சார்ந்த கட்டுரைகள், இலக்கியம், விளையாட்டு போன்றவற்றை படிக்கும் பொழுது அதே பிரதிபலிப்பு குழந்தையிடம் இருக்கும். ஆரோக்கியமான மனநிலையில் குழந்தைகள் பெற கர்ப்ப காலத்தில் எண்ணங்கள் நல்லவையாக சிந்திக்க வேண்டும், தீயவை தவிர்க்க வேண்டும். நம்பிக்கை இருந்தால் அது நடக்கும். எனவே நல்ல எண்ணங்களை எண்ணும் பொழுது நல்லவையாகவே இருக்கும். மனதால் நல்ல குழந்தை பிறக்க வேண்டும் என்ற நம்பிக்கையும் நாம் ஆரோக்கியமாக இருக்கின்றோம் என்ற நம்பிக்கையும் கொண்டு இருக்கும் பட்சத்தில் நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும் என்றார். கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்பொழுது, ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத குழந்தைகள் பிறக்க கர்ப்பிணிகள் கர்ப்ப காலத்தில் உரிய ஊட்டச்சத்து உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டார். ஏகம் ஃபவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன், ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் ஆகியோர் மனநல ஆலோசனைகளை வழங்கினார்கள். சமூக ஆர்வலர் சந்திரன், சுகாதார ஆய்வாளர் நாசர், செவிலியர்கள், கர்ப்பிணிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அந்த பழங்கள் அதிகமாக எடுத்துக்கங்க. அதை வந்து நீங்கள் ஏதாவது குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம அதுக்கு தேவையான இப்போ உலர் திராட்சை இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடலாம். பேரிச்சம்பழம் டெய்லி காலையில் ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிடலாம். ஒரு பால் பக்கத்து வீட்டில் யாராவது மாடு வச்சுருக்காங்கன்னா அந்த பால் வாங்கி கொஞ்சம் பாலில் உலர் திராட்சை ஊற வச்சு அப்படி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா யூஸ் ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு நாள் வந்து ரொம்ப நிறையா இது பண்ணுவோம். நிறைய நேரம் உட்காந்துருக்கிறது.